Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்மளோட பிரேம் வந்து பாட்டிட்ட வந்து சொல்லியிருப்பான், இந்த மாதிரி நான் ரோகிணியை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்ட பாட்டிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். உடனே வந்து பிரேம வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு எல்லாரும் கல்யாணத்துக்கான வேலையை பாருங்க சீக்கிரம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கு. அதோட இங்க பாட்டி வந்து ரூம்ல வந்து நகையெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கு. ரோகிணி வந்து இந்த வீட்டோட மருமகளாக போறா இல்லையா, சோ அவளுக்கு வந்து நகை வந்து கிஃப்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கு. அப்ப வந்து சீமாவும் சித்தார்த்தும் வராங்க. உடனே வந்து பாட்டி வந்து ரெண்டு பேர்ட்டையுமே ரொம்பவே நன்றி சொல்லிட்டு இருக்கு. சீமா, உன்னாலதான் வந்து இப்ப இந்த கல்யாணமே நடக்க போகுது. நான் சொல்றதை மட்டும் நீ கேட்காம இருந்திருந்தீங்கன்னா பிரேம் வந்து கண்டிப்பா வந்து இந்த கல்யாணத்துக்கு ஒத்து இருந்திருக்க மாட்டான். ரொம்பவே நன்றிமா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளோட சீமாக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அவ வந்து பால்கனியில போயிட்டு நின்னு அழுதுட்டு இருக்கா ரொம்ப வருத்தப்பட்டு. அப்ப பின்னாடியே வந்து பிரேம் வரான். அவனுக்கு நல்லாவே தெரியுது சீமா வந்து வருத்தப்படுறான்னு சொல்லிட்டு. உடனே வந்து பிரேம பார்த்த சீமா வந்து ஒண்ணுமே தெரியாத மாதிரி துணியெல்லாம் எடுத்துட்டு இருக்கா. அப்ப பிரேம் வந்து அவளோட பக்கத்துல போறா. சீமா என்னாச்சு, ஒரு மாதிரியா இருக்க அப்படின்னு கேட்டா, நான் ஒண்ணும் ஒரு மாதிரியா இருக்கேனா, இல்லையே அப்படிலாம் இல்லையே, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்படிலாம் தெரியலையே, உன்னோட வாய் மட்டும் தான் நீ சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லுது, உன்னோட கண்ணு அப்படியே சோகமா இருக்கே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, நீங்க வந்து எதுவும் நினைச்சுக்காதீங்க, நான் நல்லா தான் இருக்கேன், சித்தார்த்து கூட நான் சந்தோஷமா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல, இல்ல நீ உண்மையை சொல்லு, எனக்கு நல்லாவே தெரியும், நான் ரோகிணியை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லும் போது உனக்கு இதய சுக்குநூறா உடைஞ்சு போயிருக்குமே அப்படிதானே அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, நான் வந்து சந்தோஷம் தான் படுவேன், என்னோட ரோஹிணி வந்து நல்லா இருந்தா எனக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவப்பட்டு ரூமுக்கு ஓடி போயிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அழுவா. அவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும், ஏன் கடவுளே இவளை இக்கட்டான சூழ்நிலையில என்னை மாட்டி விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதோட இங்க ரோஹிணி வந்து பிரேம பாக்கிறதுக்கு ரூமுக்கு வரா. மாமா நான் உங்ககிட்ட பேசணும், நீங்க எப்படி வந்து இந்த கல்யாணத்துக்கு வந்து சம்மதிச்சிங்க, என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு எல்லாருக்கும் முன்னாடி சொல்லிட்டீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீங்க கேட்கலையே, இதுக்கு வந்து எனக்கு விருப்பமே இல்லை, ப்ளீஸ் மாமா அப்படிலாம் பண்ணாதீங்க, இந்த கல்யாணம் வேணான்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னா, அந்த பாரு உன்னோட அக்கா வேற கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா, இந்த விஷயத்த நீயே வந்து எல்லாருக்கும் முன்னாடி சொல்லிடு, நான் எதுவுமே சொல்ல முடியாது, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டு போயிடுறான். இங்க ரோஹிணிக்கு என்ன பண்றதுனே தெரியல. அப்புறம் அன்னிக்காரிங்கெல்லாம் வா ரோஹிணி, நீ கல்யாண பொண்ணு, உனக்கு வந்து அப்படியே மெகந்தி எல்லாம் விடணும், வா வா அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போயிடுறாங்க. அதோட இங்க வந்து மெகந்தி ஃபங்க்ஷனும் நடக்குது. நம்மளோட ரோஹிணி கையில அன்னிக்காரிங்கெல்லாம் சேர்ந்து மெகந்தி எல்லாம் விட்டுட்டு இருக்காங்க. நம்மளோட ரோஹிணி முகத்துல கொஞ்சம் கூட சிரிப்பே இல்ல, அவ ரொம்பவே சோகமா தான் இருக்கா. இங்க வந்து சீமா வந்து பூஜை பண்ணிட்டு சாமியை கும்பிட்டுட்டு இருக்கா. அப்ப கரெக்டா பிரேம் வந்து வேணும்னே இவளை வெறுப்பேத்துற மாதிரி ஆஹ் அந்த அலங்காரம் எல்லாம் வந்து பண்ற மாதிரி ஃபிளவர்ஸ் எல்லாம் வந்து எடுத்து எடுத்து வச்சிட்டு இருக்கான். அப்புறம் வேணுக்குனே விழற மாதிரி ஒரு ஆக்டிங்க போடுறான். உடனே வந்து இவ பதறி அடிச்சுட்டு பிரேம் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் பக்கத்துல போய் நின்னு அவனை வந்து அப்படியே வந்து ரொம்ப நெருக்கமா நிக்கிறான் அவன் கூட. அதை பார்த்த உடனே அன்னிக்காரிங்களுக்கெல்லாம் செம்மையா கடுப்பாகுது, இவ என்னத்தான் பொண்ணுன்னு தெரியலையே, அண்ணன்காரனை கல்யாணம் பண்ணிட்டு தம்பிக்காரன் கூட ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் சீமா வந்து சுயநினைவுக்கு வந்துட்டு டக்குன்னு அவனை விட்டு விலகி அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுறா. இது எல்லாத்தையுமே பாட்டியும் பார்த்துட்டு தான் இருக்கு. பாட்டிக்கு ரொம்பவே கோவமா வருது. அதுக்கப்புறம் சீமாட்ட பேசலான்னு போகுது. இங்க சீமா வந்து எல்லா துணியையும் எடுத்து வச்சிட்டு இருக்கா. உடனே வந்து சீமா கிட்ட போயிட்டு, சீமா நான் உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும், நீ ஏன் உன்னோட ஃபீலிங்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ண மாட்ற? எல்லாருக்கும் முன்னாடியும் நீ பிரேம் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கங்கிறத காட்டிட்டே இருந்தா அங்க இருக்கிறவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க, தப்பா தான் பேசுவாங்க. அதனால நீ இந்த மாதிரிலாம் நீ வெளியே காட்டிக்காத அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல, பாட்டி இங்க வந்து ரோஹிணிக்கும் பிரேமுக்கும் கல்யாணம் நடக்க போறது, கண்டிப்பா வந்து என்னால அதை தாங்கிக்க முடியாது, என்னால பார்க்கவும் முடியாது, இந்த பிரச்சனைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக நான் இந்த வீட்டை விட்டு வெளில போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உடனே பாட்டிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. என்னம்மா சொல்ற, இது நல்ல விஷயம்தான், ஆஹ் வேற வழி இல்லை, நீ வந்து அதுதான் முடிவெடுத்திருக்க அப்படின்னா நீ தாராளமா அப்படியே பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுது. இங்க சீமாவும் அழுதுகிட்டே எல்லா துணியையும் எடுத்து வச்சிட்டு இருக்கா. அதோட அடுத்த நாள் ஆகுது. இங்க வந்து எல்லாருமே வந்துகிட்டே இருக்காங்க. அப்போ வந்து சீமாவோட அப்பா அம்மாவும் வராங்க. அவளுக்கு வந்து அவங்கள ஹக் பண்ணணும்னு ஆசையா இருக்கு. ஆனா அப்பா கோவப்படுவாருன்னு சொல்லிட்டு அமைதியா நிக்கிறா. அதோட எல்லாத்துட்டையும் பேசிட்டு கடைசியில அத்தைக்காரியை மட்டும் ஹக் பண்ணிட்டு அலறா. அப்புறம் அம்மாக்காரங்களும் ஹக் பண்ணிக்கிறாங்க. இந்த பாரிசிமா இதுக்கப்புறமாவது நீ சரியா இருக்கணும் புரியுதா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க வந்து பிரேம தான் காட்டுறாங்க. அவன் வந்து ரூம்ல வந்து அங்கேயும் இங்கேயுமா நடந்துட்டு இருக்கான். அப்ப வந்து அன்னிக்காரி வந்து என்ன பிரேம் இன்னும் கிளம்பாம இருக்க, இந்த ட்ரெஸ் சீக்கிரம் கிளம்பு அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. இவனும் வேண்டா வெறுப்பா அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்து நிக்கிறான். அப்புறம் கால் பண்ணி யார்ட்டையோ பேசிட்டு இருக்கான். நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல, கரெக்டா பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். சரி சீமாவை பார்க்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட ரூமுக்கு போய் பார்த்தா பார்த்தவனுக்கு பயங்கர ஷாக்கு. லெட்டர் எழுதியிருக்கு, இந்த மாதிரி நான் இந்த வீட்டை விட்டே போறேன், யாரும் என்ன தேட வேணாம் அப்படிங்கிற மாதிரி சீமா லெட்டர் எழுதி வச்சுட்டு அந்த வீட்டை விட்டே வெளில போயிருக்கா. இந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிட்ட பிரேமுக்கு அப்படியே அதிர்ச்சியா இருக்கு. ஐயோ என்னடா அது, நம்ம பிளான் எல்லாம் சொதப்பிடுச்சே, இப்ப சீமா வீட்டை விட்டு வெளில போயிட்டாலே என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கான். அப்ப வந்து கரெக்டா பாட்டி வந்துடுது. என்ன பிரேம் ரெடி ஆயிட்டில, ஏன் இங்க வந்து நிக்கிற, வா கீழே போலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட அவனும் வந்து எதையும் வெளில காட்டிக்காம இந்த வர நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பி வச்சிடுறான். அதுக்கப்புறம் சித்தார்த்த பாக்கத்துக்கு போறான். சித்தார்த்திட்ட போயிட்டு அந்த லெட்டரை காட்டுறா. இந்த மாதிரி ஆயிடுச்சு, சீமா வீட்டை விட்டு வெளில போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்ட சித்தார்த்துக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. என்ன சொல்ற பிரேம், இதுக்கு தான் நான் அப்பவே சொன்ன சீமாட்ட இந்த drama வந்து பண்ண வேணான்னு, ஆனா அவ எங்க கேட்டா, எல்லாத்துக்கும் காரணம் அந்த பாட்டி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அப்பதான் பிரேமும் சொல்றா, எனக்கு எல்லாமே தெரியும் அண்ணா, நேத்து வந்து நீங்க வந்து பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன், நீங்களும் சீமாவும் ஒரு போலியான கல்யாணம் பண்ண மாதிரி நாடகம் தான் நடந்துட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நானும் அதே மாதிரி தான் ரோகிணியை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு போய் சொன்னேன், மத்தபடி இதை உண்மைன்னு நம்பிக்கிட்டு சீமாவும் இப்படி போவான்னு நான் நினைக்கல, இப்ப என்னன்னா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு அலறா. உடனே சித்தார்த்து சொல்றான், நான் அப்பவே பாட்டிட்டு சொன்னேன், பாட்டி கேட்கல, உங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணுங்கிறது தான் அதோட குறிக்கோளாவே இருந்துச்சு. சோ இப்போ ஒண்ணு கெட்டு போகல, நீ ஒண்ணு கவலைப்படாத, சீமாவை எப்படியாவது நம்ம தேடி கண்டுபிடிச்சிடலாம், நீ ஒண்ணு கவலைப்படாத, உன் கூட நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அண்ணனா அவனுக்கு துணையா நிக்க சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வாங்க வந்து சீமாவை தேடலான்னு சொல்லிட்டு வெளில கிளம்பி போறானுங்க. ரோடு ரோடா போயிட்டு சீமாவோட போட்டோவை காட்டி தேடுறானுங்க.
ஆனா எங்கேயுமே சீமாவை காணோம். அப்புறம் வந்து கார்ல வேகமா போகும்போது எதுக்காப்புல ஒரு பொண்ணு போறா. உடனே அவளை வந்து பின்தொடர்ந்து அவ பக்கத்துல போனா அது வந்து வேற யாரோ. ஐயோ சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்து சீமாவை மறுபடியும் தேடிட்டு இருக்கான்.
இங்கே அப்படியே சீமாவை தான் காட்டுறாங்க. அவ வந்து தனியாவே வந்து பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வந்துடுறா. இந்த ஊரை விட்டே வெளில போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டா போல. அப்ப பார்த்தா பிரேம் வந்து இவளுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஆனா அவ வந்து அதை எடுக்காம கட் பண்ணிக்கிட்டே இருக்கா. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சித்தார்த்த பிரேம் ரெண்டு பேருமே ஒன்னா மீட் பண்றாங்க. என்னாச்சு, நீ வந்து சீமாவை கண்டுபிடிச்சியா அப்படின்னு கேட்டா, இல்ல நான் வந்து சீமாவை பார்க்கவே இல்லை அப்படின்னு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கானுங்க. இங்க அப்படியே ரோஹிணியை தான் காட்டுறாங்க. கல்யாண கோலத்துல ரொம்பவே பிரிட்டியா அழகா வந்து ரெடி ஆயிடுறா. அதுக்கப்புறம் அவளை பார்த்த பாட்டிக்காரங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த வீட்டு மகாலட்சுமியே நேர்ல வந்த மாதிரி இருக்கு, அவ்வளவு அழகா இருக்கமா, என் கண்ணே பற்றும் அப்படின்னு சொல்லிட்டு அவளை ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவளோட தலையில முக்காடை போட்டு வா வந்து போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை அழைச்சிட்டு போறாங்க. I think கோயில்ல தான் கல்யாணம் நடக்க போகுது போல.
அதோட இங்க பிரேம காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரேமோட அப்பாக்காரரு பிரேமுக்கு கால் பண்றாரு. என்னப்பா என்னாச்சு, எல்லாருமே கிளம்பிட்டோம், நீ எங்க இருக்க அப்படின்னு கேட்டா, இந்த மாதிரி ஒரு வேலையா வெளில வந்த அந்த வந்துடுறப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறான். உடனே வந்து இங்க சித்தார்த்து சொல்றான், அந்த பாரு பிரேம், நீ வந்து கோயிலுக்கு கிளம்பு, நான் சீமாவை எப்படியாவது கண்டுபிடிச்சு அங்க கூட்டு வந்துடுறேன், சரியா, நம்பிக்கையா இரு அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் அனுப்பி வைக்கிறான். இங்க பாட்டி வந்து ரொம்ப பரபரப்பா வந்து இருக்கு. இந்த கல்யாணம் நடக்குமா என்னன்னு தெரியலையே, எப்படியாவது இந்த கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுக்கிட்டு கார்ல போயிட்டு இருக்கு. இங்க ரோஹிணியை வந்து அன்னிக்காரிங்கெல்லாம் கிண்டலா வந்து ஜாலியா பேசிட்டு வராளுங்க. அதோட இங்க சித்தார்த் வந்து சீமாக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஒரு வழியா சீமா வந்து எடுத்துடுறா. என்னாச்சு சீமா, எதுக்கு இப்படி பண்ண, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம நீ எதுக்கு போன அப்படின்னு கேட்டா, வேற என்ன பண்ண சொல்றீங்க சித்தார்த், இந்த கல்யாணம் வந்து நடக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ண மாதிரி நாடகம் நடத்திட்டு இருந்தோம். இந்த கல்யாணமும் இப்ப நடக்க போகுதுங்கும் போது இனிமே அந்த வீட்டுல இருக்கிறதுக்கு எனக்கு தகுதியே இல்லை, அதனாலதான் நான் வந்துட்டேன், தயவு செஞ்சு என்னை தடுக்காதீங்க, நான் இந்த ஊரை விட்டே போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறா. இங்க சித்தார்த்துக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அவன் பஸ் ஸ்டாண்ட்ல தான் இருக்கா போலன்னு சொல்லிட்டு அதை நோக்கி வண்டியை திருப்புறா. இங்க வந்து சீமாவும் வந்து பஸ்ல வந்து ஏறிடுறா. என்னடா நடக்குதுங்கிற மாதிரி தான் இருக்கு.
அதோட இங்க பிரேம் வந்து கோயிலுக்கு வந்துடுறான். அப்ப பாட்டி வந்து திட்டிட்டு இருக்கு, என்ன பிரேம் உனக்காக நாங்க எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், நீ எங்க தான் போன, சீக்கிரம் போ, மணமேடையில போய் உட்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல இங்க வந்து ரோகிணியும் வந்து உட்கார்ந்துடுறா. அதுக்கப்புறம் என்ன, தாலியும் கட்டி குங்குமத்தையும் வச்சு நம்மளோட ரோகிணியை வந்து மனைவியா நம்மளோட பிரேம் வந்து ஏத்துக்கிறான். அவங்க ரெண்டு பேருக்கும் நல்லபடியா கல்யாணமும் நடந்து முடிஞ்சிருது. தான் நினைச்சதை சாதிச்சிட்டோங்கிற திமிரு வந்து பாட்டி முகத்துல தெரியுது. அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோடு காத்திருங்கள். பாய்.